திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் சிறியேன் சிவபாலா திருநாவுக்கரசு பெருமானார் அருளிச் செய்த ஐந்தாவது தமிழ் வேதம் திருக்குறுந்தொகையிலிருந்து இந்த இனிய இரவு வேளையில் அடியார் பெருமக்கள் கேட்டு இனிமையான உறக்கத்தை பெறுவீர்களாக. ஏதோ இந்த பாடலை திடீரென்று தோணுச்சு, இதை பாடி அடியார்களுக்கு அனுப்புவோமே அப்படின்னு வாட்ஸ்அப்பில் வந்தது. படித்தேன். படித்த உடனே இந்த பாடல்களை அடியார்கள் கேட்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிந்தவரை உங்களோடு பாடி இதற்கு பொருள் சொல்லி மகிழ்கிறேன். திருச்சிற்றம்பலம். பூவனூர் புனிதன் திருநாமம்தான், பூவனூர் புனிதன் திருநாமம்தான், நாவில் நூறு நூறாயிரம் நவில்கிறார், நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார், பாவமாயின பாரி பறையவே, பாவமாயின பாரி பறையவே, தேவர் கோவினும் செல்வர்கள் ஆவரே, பாவமாயின பாரி பறையவே, தேவர் கோவினும் செல்வர்கள் ஆவரே. திருச்சிற்றம்பலம். பூவனூர் புனிதன் திருநாமம். திருப்பூவனூர் என்ற தலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானாருடைய நாமம். இந்த நாமத்திற்கெல்லாம் சிறந்த நாமமாக சிவாய நம என்ற நாமம் சிறந்த நாமமாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த நாமம் சிவாய நம என்ற நாமத்தை, அதாவது பூவனூர் புனிதன் திருநாமம்தான். பூவனூரில் திருப்பூவனூரில் எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானாருடைய நாமமாகிய சிவாய நம என்ன என்ற மந்திரத்தால் நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார். நம்ம 100 நூறாயிரம் தடவை நம்ம நாவினால அதை ஜபம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார் அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா பாரி பறையவே, பாரின்னா தொலைஞ்சு போகுமா, பறையவேனா நீங்கு போயிடுமா. எல்லா பாவங்களும் இந்த சிவபெருமானாருடைய நாமமாகிய சிவாய நம என்ற மந்திரத்தை நாவினால், அதாவது 100 நூறாயிரம் என்றால் 1 கோடி முறை நம் நாவினால சொல்லிக்கிட்டே இருந்தோம் என்றால் நம்மளை இருக்கிற பாவங்கள் எல்லாம் போகும். பாவமாயின பாரி பறையவே, நம்மளை விட்டு ஓடி போயிடுமா. அதோடு மட்டுமல்ல, தேவர் கோ அப்படின்னா இந்திரலோகத்து தலைவன் தேவேந்திரன், செல்வத்துக்கெல்லாம் அதிபதி. அப்படி தேவர் கோவினும் செல்வர்களாக, அவரை விட மிக சிறந்த செல்வர்களாக அடுத்த பிறப்பில் வாழ்வோம் என்பது இந்த பாடலினுடைய பொருள். திருநாவுக்கரசு பெருமானார் இந்த பாடல்ல நமக்கு எடுத்துரைக்கிறார். பூவனூர் புனிதன் திருநாமம்தான் நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார் பாவமாயின பாரிப்பறையவே தேவர் கோவினும் செல்வர்கள் ஆவரே. நமச்சிவாய சிவாய நம மந்திரத்தை 1 கோடி தடவை நம்ம சொன்னோம்னா நம்ம கிட்ட இருக்கிற பாவமெல்லாம் நம்மளை விட்டு தொலைஞ்சி ஓடி போகும். தேவர்களுடைய தலைவன் அவனை விட மேலான பதவியை பெருமான் நமக்கு கொடுப்பாரு. செல்வர்கள் அவர், அவரை விட பெரும் செல்வந்தர்களாக நாம் வாழ்வோம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல நமக்கு சொல்றாரு. இந்த பாடல்ல நம்ம உணர வேண்டியது என்ன அப்படின்னா, வெற்று சடங்குகளால நம்மளால எதையுமே பெற்றுவிட முடியாது. நம்மளுடைய பாவங்கள் நீங்கினால்தான் நம்மிடத்திலே புண்ணியம் வந்து சேரும். அப்படி பாவங்கள் போக வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த நமச்சிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை நாவினால் நவில வேண்டும், சொல்லணும். அதைத்தான் பெருமான் இந்த பாடல்ல நமக்கு சொல்றாரு. இது போன்ற திருமுறை பாடல்களை சிவபெருமானாரிடத்துல நம்ம மனம், வாக்கு, மொழி இவைகளாலே சிவபெருமானாரிடத்துல ஒன்றுபட்டு நாம் ஓதி தேவர் கோவினும் செல்வர்களாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த சிறிய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.